Hi students, நம்ம இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, the domain of the function f of x equal to cosecant inverse of one plus x whole divide by x is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் இன்வர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. இதில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இதே கொஸ்டின் வந்து தமிழில் பார்க்குறோம். டொமைன் அப்படின்றது கேட்டிருந்தாங்க. டொமைன் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, சார்பகம், வேற ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பேசிக் அல்ஜிப்ரா அடிப்படை இயற்கணிதத்தில் வந்து விகிதமுறு அசமன்பாடுகள் கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் இருந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சம்மு சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம், காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் கொடுத்துருக்காங்க. அடுத்து டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம். நெக்ஸ்ட் வந்து கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம், கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட வீச்சகம். அடுத்து சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம், காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம். இதில் வந்து நம்மளுக்கு தேவையானது என்னன்னா கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம். கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் என்ன அப்படின்னா ரியல் நம்பர்லேருந்து எதை நீக்கிடணும் அப்படின்னா open interval minus one comma plus ஒன்னை நீக்கிடணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். கொடுத்துருக்காங்க கொஸ்டின் என்ன அப்படின்னா f of x equal to cosecant inverse of one plus x divide by x என்ற சார்பின் சார்பகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருந்தோம் கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் என்ன அப்படின்னா ரியல் நம்பரில் எதை டெலீட் பண்ணிடணும் அப்படின்னா open interval minus one to plus ஒன்று. அதுக்கு பேரில் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா x less than or equal to minus one or x greater than or equal to one அப்படின்ற மாதிரி எழுதிக்கலாம். இதையே வேறு எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இப்படி எழுதிக்கலாம். இதில் வந்து இந்த கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். அதான் என்னன்னா கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகத்தை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா x less than or equal to minus one or x greater than or equal to one. இந்த இடத்துல எக்ஸுக்கு பேர் என்ன இருக்குது அப்படின்னா one plus x divide by x. So அப்போ நம்ம அப்போ one plus x by x எப்படி இருக்கும் அப்படின்னா one plus x by x இதோட மதிப்பு எப்படி இருக்கும்னா less than or equal to minus one or one plus x divide by x greater than or equal to ஒன்னாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த மைனஸ் ஒன் எங்கிட்ட கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஒன் ஆயிரும். அப்போ one plus x by x plus one less than or equal to zero or இந்த ப்ளஸ் ஒன் எங்கிட்ட வந்தால் மைனஸ் ஒன் ஆயிரும். அப்போ one plus x whole divide by x minus one greater than or equal to zero. இதுக்கு மீச்சிமா எடுக்கணும். அப்போ என்ன வரும்? One plus x plus x whole divide by x less than or equal to zero or one. இதுக்கு மீச்சிமா எடுத்தால் என்ன வரும்? One plus x minus x whole divide by x greater than or equal to zero. இந்த ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். சரி, இங்கே என்ன ஆகுது? X plus x two x ஆயிரும். அப்போ அடுத்த ஸ்டெப்பில் எப்படி எழுதலாம்? Two x plus one divide by x என்ன கொடுத்துருக்காங்க? Less than or equal to zero or next plus x minus x cancel ஆயிடுச்சு. ரிமைனிங் என்ன இருக்கும்? One by x greater than or equal to zero. One by x greater than or equal to zero அப்படின்றது கிடைக்கும். சரி, இப்போ இந்த one by x greater than or equal to zero அப்படின்னா என்ன வேல்யூ கொடுக்கலாம் அப்படின்னா எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்கலாமா? கொடுக்க முடியாது. கொடுத்தோம்னா டிஃபைன் பண்ண முடியாது. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து ஜீரோவை தவிர எந்த வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூ கொடுக்கும்போது இந்த ஒன் பை எக்ஸோட வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் வரும் அப்படின்னா x belongs to open interval zero to infinity அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ இதை சால்வ் பண்ணுவோம். இந்த two x plus one divide by x இதோட வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னா ஜீரோ விட கம்மியாக இருக்கணும். அப்போ எந்தெந்த எக்ஸ் வேல்யூக்கு வந்து two x plus one divide by எக்ஸோட வேல்யூ ஜீரோ விட கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கிரிட்டிக்கல் நம்பர் என்ன வரும் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டோம்னா இந்த ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண முடியாது. அப்போ அது ஒரு கிரிட்டிக்கல் நம்பர். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸுக்கு மேலே மைனஸ் ஒன் பை டூ போட்டோம்னா நியூமரேட்டர் ஜீரோ ஆயிரும். அப்போ இந்த டோட்டல் ஃபங்க்ஷன் என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். அப்போ அது ஒரு critical number. X equal to minus one by two. இப்போ இந்த கிரிட்டிக்கல் நம்பர் இந்த ரியல் லைனை எப்படி டிவைட் பண்ணும் அப்படின்னா இதே ரியல் லைன், இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது மைனஸ் இன்ஃபினிட்டி. இங்கே மைனஸ் ஒன் பை டூ அப்படின்றது வரும். இங்கே மைனஸ் ஒன் பை டூவை எடுத்துக்கலாம். ஏன் மைனஸ் ஒன் பை டூ போட்டோம்னா நியூமரேட்டர் ஜீரோ ஆகும். அப்போ டோட்டலாக அதோட வேல்யூ ஜீரோ. ஆனால் இங்கே ஜீரோ அப்படின்றத நம்ம எடுத்துக்கிற மாட்டோம். ஏன் எடுத்துக்கிற மாட்டோம் அப்படின்னா எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தோம்னா இந்த ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ண முடியாது. சரி, இப்போ minus infinity to minus one by டூக்குள்ளே ஏதாவது ஒரு வேல்யூ, எந்த நம்பர் வேணால் எடுத்துக்கலாம். அப்போ என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா மைனஸ் ஒன் எடுத்துக்கலாம், மைனஸ் டூ, மைனஸ் த்ரீ பூரா இந்த இன்டர்வலில் இருக்கும். ஓகே, சிம்பிளாக மைனஸ் ஒன் எடுப்போமே. எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? டூ இன்ட்டு மைனஸ் ஒன் என்ன கிடைக்கும்? Minus two. Minus two plus one என்ன கிடைக்கும்? மைனஸ் ஒன் கிடைக்கும். அப்போ நியூமரேட்டில் மைனஸ் ஒன் அப்படின்றது வந்துடும், டினாமினேட்டில் மைனஸ் வரும். அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ இந்த இன்டர்வலில் ப்ளஸ் ஆயிரும். எது? இந்த வேல்யூ டோட்டலாக. அடுத்து minus one by two to zero. இந்த minus one by two to ஜீரோவுக்குள்ளே நம்ம எந்த வேல்யூ எடுத்துக்கலாம். இப்போ for example minus one by four, minus one by four எடுக்கலாமா? எடுக்கலாம். மைனஸ் ஒன் பை ஃபோர்னா என்னது? Minus zero point two five. அப்போ இங்கே மைனஸ் ஒன் பை ஃபோர் கொடுக்கும்போது நியூமரேட்டில் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். Two into minus one by four plus one, டினாமினேட்டில் என்ன வரும்? Minus one by four equal to two into minus one by four. இதை அடிச்சு கொடுப்போம். One into two two, two into two four. அப்போ minus one by two plus one இருக்குது. அப்போ இந்த டோட்டல் ஃபங்க்ஷனில் எக்ஸுக்கு பேராக மைனஸ் ஒன் பை ஃபோர் கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே minus one by two plus one அப்படின்றது வரும். இங்கே minus one by four. Minus one by two plus one என்ன கிடைக்கும் அப்படின்னா plus one by two divide by minus one by four. இதோட வேல்யூ என்ன கிடைக்கும்? நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அப்போ மைனஸ் ஒன் பை டூலேருந்து ஜீரோ வரைக்கும் நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஜீரோ டு இன்ஃபினிட்டியில் ஏதாவது ஒரு வேல்யூ கொடுங்க. ஆ வெரி குட், ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரி, ரைட், ஓகே. ஒன்று எடுத்துக்கிட்டால் என்ன கிடைக்கும்? எக்ஸுக்கு இப்போல்லாம் ஒன் கொடுத்தோம்னா two into one two, two plus one three. கீழே வந்து ஒன் கொடுப்போம். அப்போ எல்லாமே என்ன கிடைக்குது? Positive value. அப்போ இந்த இன்டர்வலில் என்ன கிடைக்குது? பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்குது. இந்த ஃபங்க்ஷன் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தோம்? ஜீரோவும் ஜீரோ விட கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அப்போ எந்த இன்டர்வல் எடுப்பீங்க? Minus infinity to minus one by two எடுப்பீங்களா? இல்லை minus one by two to zero எடுப்பீங்களா? ஜீரோ டு இன்ஃபினிட்டி எடுப்பீங்களா? எந்த இன்டர்வல் எடுப்பீங்க? Very good, minus one by two to zero எடுப்பீங்க. அப்போ x belongs to இந்த இடத்துல மைனஸ் ஒன் பை டூவை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? மைனஸ் ஒன் பை டூவை எடுக்கணும், ஏன்னா அப்போ தான் ஜீரோ ஆகுது. அப்போ closed interval semi closed minus one by two comma zero. இங்கே ஓப்பன் இன்டர்வல் வருமா க்ளோஸ்டு இன்டர்வல் வருமா? வெரி குட், ஓப்பன் இன்டர்வல் வரும். ஏன் ஓப்பன் இன்டர்வல் வருது? ஏன்னா இங்கே ஜீரோவை எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா என்னவாயிரும்? டினாமினேட்டர் ஜீரோ ஆயிடுச்சுன்னா அந்த ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்மளுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ x belongs to semi closed minus one by two comma zero semi open or இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? X belongs to open interval zero to infinity. இப்போ இது ரெண்டையும் என்ன செய்யணும்? யூனியன் பண்ணணும். X belongs to closed interval semi closed interval minus one by two comma zero semi open union open interval zero to infinity, open interval zero to infinity. Okay, இப்போ இது ரெண்டையும் யூனியன் பண்ணணும். எப்படி யூனியன் பண்ணுவீங்க அப்படின்னா, இதே ரியல் லைன், இது இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது minus infinity. Minus one by two வந்து இங்கே வரும், இங்கே எடுத்துக்கிறோம் மைனஸ் ஒன் பை டூ. இங்கே வந்து ஜீரோ எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஜீரோ வந்து ஓப்பன் இன்டர்வல் இருக்குது. ஸோ அதனால் நம்ம டாட் வைக்கலை, அதனால தான் ஸ்பேஸ் மாதிரி விட்டுருக்கோம். இங்கே வந்து டாட்டட் ஃபுல்லாக எடுத்துக்கிறோம். அப்புறம் மைனஸ் ஒன் பை டூவை எடுத்துக்கிறோம், இங்கே ஜீரோவை எடுக்கலை அப்படின்றதுக்காகத்தான். சரி, அடுத்து ஜீரோ டு இன்ஃபினிட்டி. இங்கே minus one by two to zero set பண்ணிக்கிறோம். மைனஸ் ஒன் பை டூவை எடுத்துக்கிட்டோம். எது வரைக்கும்? ஜீரோவுக்கு நியரஸ்ட்டாக போகும். ஜீரோ எடுத்துக்கிறோமா? எடுத்துக்கிற மாட்டோம். அடுத்து ஜீரோ டு இன்ஃபினிட்டி. அப்போ ஜீரோ எடுத்துக்கிறோமா? எடுத்துக்கிற மாட்டோம். அப்போ இங்கேருந்து பாசிட்டிவ் வேல்யூ எல்லாத்துக்கும் அப்படியே இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டே இருக்கும். அப்போ ரெண்டையும் யூனியன் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, x belongs to closed interval minus one by two, அதாவது semi closed interval comma infinity வரைக்கும் எடுத்துக்கலாமா? சொல்லுங்கள். ஆ, எடுக்கக்கூடாது. ஏன்? இந்த ஜீரோவை ரிமூவ் பண்ணணும். அப்போ என்ன செஞ்சுக்கலாம்? இன்ஃபினிட்டி வரைக்கும் எழுதிட்டு அந்த ஜீரோவை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ minus one by two comma infinity semi open minus zero element. அப்போ மைனஸ் ஒன் பை டூலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த ஜீரோன்ற எலமெண்ட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு அப்படின்னா, x belongs to semi closed minus one by two comma infinity semi open interval minus zero element. இப்போ ஆப்ஷனுக்கு வருவோம், எங்கே இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், second option semi closed minus one by two comma infinity semi open minus zero. அப்படின்னா ஜீரோ என்ற எலமெண்ட்டை நீக்கிடுறோம், அதே இருக்குது. அப்போ செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சி பாருங்கள், இது ஆன்சர் இல்லை, கரெக்டான ஆன்சர் இல்லை. டியும் பாருங்கள், minus one by two comma infinity, B மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சி அடிச்சிடக்கூடாது, அது எதுவும் ரைட்டுன்னு. இங்கே வந்து என்னது closed interval semi closed minus one by two இருக்குது. இங்கே என்ன இருக்குது? Open interval minus one by two இருக்குது. இந்த இந்த பிக்கும் டிக்கும் அந்த வித்தியாசம் தான் இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து அடிச்சுக்கணும். அப்போ டி வந்து ஆன்சர் வராது. ஓகேவா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஷனுக்கு என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம்? பின்றது தான் என்னது சரியான விடை அப்படின்றது பார்த்துருந்தோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.